வணக்கம். @rajarajandarbar. சமூக விழிப்புணர்வு குறித்து என்னுடைய கருத்துக்களை மக்கள் மன்றத்தில் பகிர்ந்து கொள்ளும் இந்த நிகழ்ச்சி. இன்றைக்கு ஒரு செய்தி வந்தது. பெசன்ட் நகர் நீலாங்கரை பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு 10 கடல் ஆமைகள் இறந்து கரை ஒதுங்கின என்று. இது குறித்து என்னுடைய கருத்துக்கள். கடந்த ஆண்டு இதே போல் பல ஆமைகள், கடல் ஆமைகள் ஆயிரக்கணக்கில் இறந்ததாக தெரிகிறது. ஆக்சுவலாக இந்த கடல் ஆமைகளெல்லாம் மன்னார் வளைகுடா இருக்கு இல்லையா, அந்த பக்கம் வந்து நம்ம இலங்கைக்கும் ராமேஸ்வரத்துக்கும் நடுவில் அந்த பகுதியில் வந்து வசிக்கும். அங்கேருந்து இந்த டிசம்பர்லேருந்து ஜனவரி மாதம் அந்த வாரத்தில் அங்கேருந்து கடலை ஒட்டி நீரோட்டத்தை ஃபாலோ பண்ணி இங்கே வந்து குறிப்பாக பழவேற்காடுலேருந்து கோவளம் பகுதி இருக்கிற பழவேற்காடு, பெசன்ட் நகர், நீலாங்கரை, கோவளம் இந்த பகுதியில் வந்து முட்டையிட்டு அப்புறம் அந்த குஞ்சு பொரித்து எல்லாத்தையும் கூட்டுட்டு போவோம். போன தடவை அந்த மாதிரி வரும்போது தான் இந்த மீனவர்களுடைய சுருக்குமடி அந்த விசைப்படகு, ரொம்ப ஹை பவர் போட்டு, அதில் வந்து மாட்டிக்கிட்டு ஆயிரக்கணக்கான கடலாமைகள் இறந்ததாக செய்திக்கு வந்தது. அதுக்காக வந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் அதுக்கப்புறம் சில வரை திட்டங்கள் வந்து வரையறுக்கப்பட்டன. அதன் பிரகாரம் வந்து கடற்கரையிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுக்கு இவங்க ஸ்பீட் போட்ஸும் அந்த சுருக்குமடி வலையும் பயன்படுத்தக்கூடாது என்று சரியாக திட்டமாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலும் இதை வந்து அமுல்படுத்துவதில் கொஞ்சம் ஒரு ஸ்லாக்னஸ் இருக்காத தெரிகிறது. இது இன்ஃபேக்ட் வனத்துறை, அதாவது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட், மீன்வளத்துறை, ஃபிஷரிஸு கார்ப்பரேஷன், சென்னை கார்ப்பரேஷன் மற்றும் தன்னார்வலர்கள் இவங்க எல்லாருமே சேர்ந்து இதை வந்து அமுல்படுத்த முயற்சிக்கிறார்கள். அது மட்டும் இல்லை, ரோந்து படை, கடற்கரை ரோந்து படையும் வந்து இந்த விஷயத்தில் வந்து இறங்கி இருக்கிறது இந்த வருஷத்துலேருந்து. ஆகவே இது வந்து டிசம்பர் மாதத்துலேருந்து இதை வந்து ஃபுல்லாக இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனால் இதுக்குள்ளே பார்க்கும்போது கடந்த 2-3 நாளுக்குள்ளே கிட்டத்தட்ட 10 ஆமைகள் வந்து இறந்ததாக ஒரு செய்தி வந்திருக்கிறது. அது மட்டும் இல்லை, இந்த கடல் ஆமைகள் வந்து குஞ்சு பொரிக்கும் போது இங்கே வந்து அந்த கடற்கரை ஓரத்தில் வந்து முட்டை இட்டுட்டு போயிடும். அதுக்கப்புறம் அந்த குஞ்சுகள் வந்து முட்டை பொரிக்கும் போது அந்த குஞ்சுகள் வெளியே வந்த உடனே அதோட நேச்சுரல் இது வந்து ராத்திரி தான் அது வெளியில் வரும். வரும்போது அந்த வானத்தில் அந்த சமயத்தில் வானத்தில் இருக்க நட்சத்திரம், சந்திரன் இந்த வந்து மனசில் வந்து அதோட மனதில் அதுக்குன்னு ஒரு மனம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதில் வந்து ரெக்கார்ட் பண்ணிக்கும் அதோட மூளையில். இந்த அது ஒரு GPS location மாதிரி. அதுக்கப்புறம் அவையெல்லாம் அந்த வெளிச்சத்தை இருட்டை பார்த்து கரெக்டாக கடல் எந்த பக்கம் இருக்குன்னு பார்த்து அந்த கடலுக்கு போயிடும். கடலுக்கு போயிட்டு அங்கேருந்து இங்கேருந்து, அதாவது கோவளத்துலேருந்து பழவேற்காடுலேருந்து பொரிஞ்ச குஞ்சுகள் எல்லாருமே அந்த கடற்கரையில் அவங்க அம்மாலாம் எப்படி எந்த வழியில் வந்தாங்களோ அந்த வழியிலே திரும்பி போய் மன்னார்குடா அங்கே போயிடும், ராமேஸ்வரம் அந்த கடற்கரைக்கு. திரும்பி அது வந்து வயசுக்கு வந்து திரும்பி அது வந்து குட்டி முட்டை விடும்போது திரும்பி இதே இடத்துக்கு வந்து அது வந்து முட்டையிடும். அதுதான் அதோட பியூட்டின்னு சொல்கிறது. அதோட மனசில் அந்த ஜிபிஎஸ் ரெக்கார்ட் ஆகி அங்கேருந்து திரும்பி வந்து இதே வழியில் வந்து இதே இடத்துல தான் எந்த இடத்துல தான் வந்து புரிஞ்சு வந்தோமோ அந்த இடத்துல தான் அந்த கடலாமை வந்து முட்டை போடும். அது பழவேற்காடு, நீலாங்கரை, பெசன்ட் நகர், அப்புறம் நம்ம கோவளம் எங்கே போட்டதோ அந்த இடத்துல தான் அது வந்து திரும்பி முட்டை போடும். இதில் என்ன பியூட்டினா, அந்த ஒரு இஷ்யூ என்னென்னா, அப்படி வந்து குஞ்சு பொரித்து வரும்போது ராத்திரி சமயத்தில் இந்த கடற்கரை ஓரத்தில் இந்த ஹைரைஸ் பில்டிங்ஸு, இந்த லைட்ஸு, சோடியம் வேப்பர் லேம்ப்பு மற்றதெல்லாம் இருந்ததுன்னா அதனால வந்து அந்த சரியான டைரக்ஷனை வந்து அது ஃபிக்ஸ் பண்ண முடியாது. அதனால் கடல் எந்த பக்கம் இருக்குன்னு தெரியாமல் அது வந்து இந்த லைட்டை நோக்கி, ரோடை நோக்கி, சாலையை நோக்கி வர ஆரம்பித்து அங்கங்கே சிக்கி கொண்டு நாய்களாலோ மற்ற பறவைகளால் சிக்கி கொண்டு இறக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஆகவே கவர்மெண்ட் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வெரி கிளியராக கொடுத்துருக்குறாங்க. அந்த 11லேருந்து காலையில் 4 மணி வரைக்கும் இந்த இடத்துல வந்து லைட்ஸ் எல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணணும். வீட்டில் இருக்கவங்க முதற்கொண்டு 11 மணிக்கு மேலே லைட்ஸ் வந்து ஆன் பண்ணக்கூடாது அப்படின்றது கிளியர் இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது. ஆனால் யாரும் ஃபாலோ பண்ணுற மாதிரி தெரியல. ஆகவே ரெண்டு விஷயம். ஒன்று வந்து 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து ஹை பவர் போட்டு வந்து கண்டிப்பாக அதை வைத்து மீன் பிடிக்கக்கூடாது. இது முதல் சட்டத்திட்டம். ரெண்டாவது, இந்த பகுதியில் இருக்கவங்க கடற்கரை ஓரத்தில் இருக்கிறவருடைய பில்டிங்ஸ்லலாம் லைட்ஸு, தெருவிளக்காகட்டும் பில்டிங்ஸ் ஆகட்டும், லைட்ஸ் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணணும் 11 o'clock மேலே. ஏன்னா இதெல்லாம் வந்து இதை பொறுத்து தான் அந்த கடலாமைகளுடைய வாழ்வா அது அமைந்திருக்கிறது. இந்த உலகம்ன்றது மனிதர்களுக்கு மட்டுமல்ல, இது போல வாயிலா ஜீவன்களுக்கும் சொந்தமானது இந்த உலகம். ஆகவே அது அந்த வாயிலா ஜீவன்கள் இருப்பதற்கு வாழ்வதற்கு சரியான வழிமுறைகளை வகுத்து கொடுக்க வேண்டியது, பாதுகாக்க வேண்டியது பகுத்தறிவுடைய மனிதனுடைய கடமை. செய்வார்களா? பார்ப்போம். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம்.